பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தா, எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தா.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது, வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது, கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் காக்கும் தாயும் அவளை தரிசனம். பெரியவளே, ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே.
ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம்.
சென்னை மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு சிறுவர் சிறுவர்களுக்கு விளையாட்டு.
பழைய பல்லாவரம் பகுதியில் அமையப்பெற்றுள்ள தமிழக யாதவர்கள் முன்னேற்ற சங்கத்தின் 16வது ஆண்டு விழா முன்னிட்டு நடைபெறுகின்ற விழாவினுடைய தலைவர். ஒவ்வொரு ஆண்டும் நிகழ்ச்சியை பங்கு பெறுவேன். மீனம்பாக்கத்திலே ஆனால் மீயா வைத்திலிங்கம் அவர்கள் அங்கே மட்டுமல்ல, இந்த செங்கற்பட்டு மாவட்டத்திலே எங்கெங்கெல்லாம் யாதவர்கள் இருக்காரோ அவர்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பான ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கடந்த காலத்தில் அவர் பணியாற்றதை இப்பொழுது நான் நினைத்து பார்க்கின்றேன். இன்னும் குறிப்பாக சொன்ன போல அண்ணன் மியா வைத்திலிங்கம் அவர்கள் தான் எனக்காக பல்வேறு இடங்களிலே வந்து தேர்தலிலே வாக்கு சேகரித்து என்னை வெற்றி பெற வைத்தது பங்கு அவருக்கு ஒரு முக்கிய பங்கு என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்றார். ஸோ அவர் அந்த பகுதியிலே பெரும் செல்வாக்கு பெற்றவர். இங்கே யாதவ சங்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் கூட அந்த மாடை பிடிச்சிருக்கும் போது தம்பி கதிரவன் ஒரு போட்டோ எடுக்க சொன்னார். எனக்கு கூட ரொம்ப நாள் ஆசை. என் ஊர் கிராமத்துக்கு போன கூட நான் மாடு பிடிச்சி போட்டோ எடுத்ததில்லை. ஆனால் இப்போ வந்து மாடுகளோடு இருந்து போட்ட போட வந்து அதை அலங்கரித்து, இப்போ நம்ம எப்படி இப்ப புத்தாண்டுன்னா தீபாவளி புத்தாண்டு, மற்ற நாளில் 1ஆம் தேதினா புது ஆடை புத்தாடை அணிந்து நாம் கொண்டாடுவோம். ஆனால் இன்னைக்கு உலகத்தில் எங்கே இருந்தாலும் பால் என்பது முக்கியமானது. அந்த யாதவனுடைய இந்த மாட்டின் பால் தான் ஒருத்தருடைய உடலுக்கு ஒரு சத்தை கொடுக்கின்ற ஒரு ஒரு அற்புதமான ஒரு மனித விலங்காக இருந்தாலும் இன்னைக்கு நாடு முழுக்க அந்த மாடுகளுக்கு நாம் மரியாதை செய்து கொண்டிருக்கின்ற நாளாக இன்று கொண்டாடுகிறோம். ஆக காலைகளுக்கு காலை உடம்பு சரியில்லை வரலன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனாலும் வந்திருக்கின்ற அத்தனை சகோதர சகோதரிகளையும் இந்த மாட்டுப் பொங்கலிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த விழாவிலும்
முருகன் யாதவ் அவர்களே, எழுச்சியூர் we. Chandran Yadav அவர்களே, திரு வெங்கட்குமார் யாதவ் அவர்களே.
பொதுவாக யாதவ சமுதாயம் என்றால் அது எல்லோரையும் அரவணைத்து செல்லுகிற சமுதாயமாக இருக்க வேண்டும். வந்து பேசுகிற நாங்கள் எல்லாம் இன்றைக்கு பேசுவோம், போய்விடுவோம், இதோடு அடுத்த ஆண்டு தான் வருவோம். ஆனால் நீங்கள் இங்கே வாழ்கிறவர்கள் ஒருவருக்கு ஒரு அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சானாக, மிக நெருக்கமானவர்களாக வாழ வேண்டும், ஒருவருக்கு ஒரு ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதை நிலைநாட்டுவதற்காகத்தான்.
விஸ்வா.
தழுவுதல், மஞ்சள் விரட்டு, மாடு பிடித்தல் என்றும் அழைக்கப்படுகின்றது.
புருஷோத்தமன் அவர்களே, ஆற்றல் மிக்க செயலாளர் கே சங்கர் அவர்களே, துணை செயலாளர் பி ஏழுமலை அவர்களே, வரவேற்று.
அடுத்ததாக குழந்தைகள் நடனம்.
சார், சார். ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
நல்வாழ்த்துக்கள். தித்திக்கும் கரும்பை போல் தை பொங்கல் இனிமையாய் பொங்கட்டும் என்பதை கூறி நான் இங்கு தொடங்குகிறேன். நான் இப்ப எடுத்துள்ள தலைப்பு போகி உழவர் திருநாள் என்று கூறுவர். உழவர்கள் சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கொண்டாடுகிறார்கள். செய்து அலங்காரம் செய்து மஞ்சள் பூஜை செய்து கொண்டு வழிபடுவர்.
ஓகேண்ணா, ஓகே.
மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல். உற்றார், உறவினர் மற்றும் நண்பர் வீடுகளுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவர். மற்றும் பட்டிமன்றங்கள், கலை நிகழ்ச்சிகள், இயற்கை, உழைப்பு, நன்னெறி, ஒரு பண்பாடு ஆகியவற்றை கொண்டாட.
அடுத்ததாக நாட்டுப்புற பாடலுக்கு பறைசாற்றும் வகையில் தங்கள் பாணியில் நடனமாக.
எல்லாமே என் சாமி தந்தானே, பெண்ணையும் தந்தானே, காத்தார திண்ணையும் தந்தானே. நிம்மதி நெஞ்சுக்கு தூரம்னு சொன்னது யாருன்னு? எழுத வச்சான், பாட்ட வச்சான், படிக்க வச்சான், மேகம் வச்சான், மழைய வச்சான், விளைய வச்சானே.
யாதவர் முன்னேற்ற சங்கம் நடத்துகின்ற அற்புதமான நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த நிகழ்ச்சியினுடைய கௌரவ தலைவர்களாக இருந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெரியவர், நான் என்றும் வணங்கக்கூடிய அண்ணன் முருகன் அவர்களே, அந்த நல்லதொரு ஆலோசனை வழங்கக்கூடிய அண்ணன் வைத்தியலிங்கம் உள்ளிட்ட மேடையில் வீற்றிருக்கக்கூடிய எனக்கு எந்த நேரத்திலும் உதவிகரமாக இருந்து இன்பமானாலும் சரி துன்பமானாலும் சரி எனக்கு பக்கபலமாக இருந்து என்னை பாதுகாவலர் போல் பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் கண்டோன்மெண்ட் நகர கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் பாபு அவர்களே, ரவி அவர்களே, கண்ணபிரான் ஆலயத்தில் போய் நான் சாமி கும்பிட்டேன். சாமி கும்பிடும்போது நினைச்சேன், இந்த யாதவ பெருமக்கள் தான் கண்ணழகியே தூக்கி பாலூட்டி சீராட்டி வளர்த்த பெருந்தகைகள். அந்த இடத்துல இங்க கண்ணபிரான் வந்து கோலாட்சியில் இருக்காரு பார்த்து மகிழ்ச்சி அடைந்து, நல்ல நிகழ்ச்சி, வருடாந்தோறும் நடக்கின்ற நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் ஓரிரு ஆண்டுகள் மட்டும்தான் நான் கலக்காமல் இருந்திருப்பேன். மற்ற ஆண்டுகள்லாம் வந்து இங்கே சிறப்பிச்சு தான் போயிருக்கிறேன். ஏன்னா நாங்களும் நீங்களும் உறவு தான், யாதவ உறவு தான். யாதவனுக்கு மட்டும்தான் சூது வாது ஏதும் தெரியாதவன் தான் யாதவன். அப்பேற்பட்ட நிகழ்ச்சியில் நான் பங்கு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நல்ல அற்புதமான நிகழ்ச்சி. இந்த மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளான்னு சொல்லுவாங்க. அந்த மார்கழி மாதம் யாதவர் மாதம்ட்டு நாங்கள் சம்பளம் கொடுக்குற ஐயரே சொல்லியிருக்கார் யூடியூப்ல. அது தனசேகர் வந்து யூடியூப்ல பிரபலப்படுத்திட்டார். அதை பக்கம் அதே போல வெங்கட்டும் யூடியூப்ல போட்டு விட்டான். நாங்கள் வளர்க்கக்கூடிய ஒரு பேர் என்ன?
மாதவன் சாமி. மாதவன் சாமி தான் மார்கழி மாதம் யாதவர்கள் மாதம் சொன்னார். நான் அதையே மறுபடியும் சொல்றேன், மார்கழியில் தையாக இருந்தாலும் எல்லாரும் யாதவர்களுடைய மாதம்தான். மாதம் 12ம் யாதவர்கள் மாதம்தான். அப்பேற்பட்ட யாதவர்கள் நானும் உங்களில் ஒருவனாக உங்கள் இல்லத்தினுடைய ஒரு ஒரு இல்லத்திலும் நான் உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் குடியிருக்கக்கூடிய உங்கள் தம்பியாக நினைத்து இங்கு வருகை தருவேன். என்னுடைய உயிர் இருக்கும் வரை இந்த யாதவ மகாசபை எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வேன் என்று கூறி இங்கே நடனம் ஆடினாங்க. குழந்தைகள் ஆடுவது பார்த்திருக்கிறேன். பார்க்கும்பொழுது பக்கத்தில் ஒரு பெண் குழந்தை, அவங்க நடனம் ஆடுறாங்க. அவங்களுடைய நடனத்தை பார்த்து என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு டி பாபு அவர்களையும் பரிசளிக்க தன்ஷிகா, காவியா, தனுஜா, தனுஷா. கீழ்கட்டளை பகுதி கழக செயலாளர் அஇஅதிமுக அவர்களையும் வருக வருக.
பண்டிகைக்கு முதல் நாள் நைட்டே எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு காலையில எழுந்து 3 மணிக்கெல்லாம் எழுந்து ஒரு ஒரு தெரு பசங்களையும் கொண்டு வந்து எல்லா
அண்ணா இங்க பாருண்ணா, அண்ணா இங்க பாருண்ணா.
ஆனா
Pongal. People thank the sun for a good harvesting. People wear new clothes and lay grass kolam or rangoli outside their houses.
தப்படிக்க தபிலடிக்க கொட்டடிக்க கூத்தடிக்க கூத்தாட்டங்கை தட்ட போடு.
முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணே வந்தார வாழ வச்ச ஊரு.
தனிஷா, தனிஷா.